எறா வடையா? ஆ.
கடலைப்பருப்பு, எறா, வெங்காயம், தேங்காய்,
கடலப்பருப்பு, எறா, வெங்காயம், தேங்காய், பட்டை, லவங்கு, ஏலக்காய்.
லவங்கம், ஏலக்காய், கொத்தமல்லி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை.
சரி. கொத்தமல்லி, பச்சை மிளகா, கருவேப்பிலை.
இதுதான் இதுக்கு தேவையான தேங்காவை துருவிக்கிறோம்.
தேவையான பொருட்கள். ஃபஸ்ட்டு தேங்காய்.
சோம்பு, பட்டை, லவங்கம் அதெல்லாம் போட்டோம். ஆயிடுச்சு, பொடியாயிடுச்சு. இப்போ பருப்பு போடுறோம். நல்லா பொடியாயிடுச்சு. இப்போ இந்த எறாவை கூட கலந்து அந்த கருவேப்பிலை, பச்சை மிளகா அதெல்லாம் சேர்த்து கூட கொஞ்சம் உப்பு கலந்து இப்போ நம்ம பிடிச்சி போட போகிறோம். இப்போ உருண்டை பிடிச்சி வச்சுருக்கோம். உருண்டை பிடிச்சி வச்சதை அப்படி இப்போ தட்டி நம்ம போட போகிறோம்.
இப்போ உருண்டை பண்ணதை வடை மாதிரி தட்டி
போட போகிறோம். இப்போ திருப்பி விட போகிறோம். செவந்து இருக்கட்டும்.
அவ்வளோதானா? கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.